ஐயா, ஸ்ரீரங்கம் கோயில் கோபுரம் கட்டுறதுல சுவாமியின் பங்களிப்பு.
நாங்கள் நண்பர்கள் ஒரு 3 பேர் தூத்துக்குடி டு திருவண்ணாமலை நடக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் தூரத்தில் ஒரு 18 கிலோமீட்டர் நடக்கும்போதே எங்களை வந்து காலில் ரொம்ப வலி எடுத்துச்சு. உடனே திரும்பி அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டோம். அப்புறம் சுவாமிக்கு கடிதம் எழுதணும். சாமிகிட்ட நேரில் போனோம். போன உடனே சாமிகிட்ட இந்த மாதிரி சொல்கிறேன், சாமி வெற்றிகரமாக எங்களுடைய பயணம் தோல்வியில் முடிஞ்சது சாமி, எங்களால் நடக்க முடியல அப்படின்னு உடனே, you should not fix the borders, உன் எல்லையை வந்து நீ வந்து குறிப்பிட்டு இந்த இடத்துக்குள்ளே இத்தனை மணி நேரத்துக்குள்ளே போகணும்னு நீ நிர்ணயம் பண்ணிக்கூடாது, நடக்கிறதுக்காக நடக்கணும். சின்ன சின்ன ஒரு எல்லையாக வச்சுக்கோங்க, இங்கேருந்து அந்த ஊர் வரைக்கும், இங்கேருந்து அந்த ஊர் வரைக்கும் இப்படி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த களைப்பு தெரியாது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. மேற்கொண்டு எங்கள் அப்பாவை நினச்சிட்டே பயணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு களைப்பே தெரியாதுன்னாரு. அதுக்கப்புறம் நடந்தோம். அப்போ நடக்கிறதுக்கு அவர் இன்னொன்று சொல்லி கொடுத்தாரு, ஒவ்வொரு மாதமும் 3 நாள் நடங்க முதல்ல போதும், அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னாரு. அந்த 3 நாட்கள் நடந்தோம். அந்த 3 நாட்களே நாங்கள் கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் கடந்துட்டோம். அந்த களைப்பும் தெரியாது, இப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். மதுரை வந்து சேர்ந்தோம். மதுரை வந்து சேர்ந்த உடனே சாமி பார்க்கணும் ஒரு ஆர்வம் வந்தது. சாமி பார்க்க போனோம். போகும்போது திருப்பி நீங்கள் எப்போ நடக்க ஆரம்பிப்பீங்கன்னு கேட்டார். நாங்கள் அடுத்த மாதம் நடக்க ஆரம்பிக்க போகிறோம் சாமி அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் மதுரையிலிருந்து நேராக நீங்கள் அம்மா மண்டபத்துக்கு, ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபத்தில் நீங்கள் தங்கிக்கோங்க. அங்கே ஜீயர் சுவாமிகள் வந்து ரங்கநாதருக்கு ராஜகோபுரம் கட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்து இந்த 1 ரூபா நாணயத்தை இந்த பிச்சைக்காரன் கொடுத்தான்னு சொல்லி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சரி சாமி அப்படியே பண்ணுறோன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டோம். வாங்கி வச்சுக்கிட்டு அடுத்த மாதம் நாங்கள் நடக்கும்போது மதுரையில் இருந்த மணிக்கு எங்கே வரோம், ஸ்ரீரங்கம் வரோம். வர வழியிலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர புயல். அப்போ தான் கரையை கடந்து வருது. நாங்கள் வர்றோம். வந்து நேராக ஸ்ரீரங்கம் வந்துடுறோம். 3 நாளில் ஸ்ரீரங்கம் வந்துடுறோம். ஸ்ரீரங்கத்தில் வந்து அம்மா மண்டபத்தில் வந்து தங்கியிருக்கோம். அம்மா மண்டபத்தில் தங்குறது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா பாப்பா ராமதாஸ் அங்கே தான் அம்மா மண்டபத்தில் தான் தங்குறாரு. அங்கே தான் அவர் சன்னியாசமே எடுத்துக்கிறார். அந்த காவிரி கரையில் தான் பழைய துணிகளில் கழட்டிட்டு சன்னியாச கோலம் தரிசிக்கிறார். ஸோ அந்த இடத்துல நாங்களும் ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்கிருந்த மணிக்கு ஜீயர் சுவாமிகளை பார்க்கறதுக்காக அந்த தசாவதார மண்டபத்துக்கு போகிறோம். அந்த மண்டபத்துக்கு போனால் ஜீயர் சுவாமிகள் இருக்கார். ஜீயர் சுவாமிகள் இருக்கிறத பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணோம். நமஸ்காரம் பண்ணிட்டு, சுவாமி நாங்கள்லாம் யோகி ராம்சுரத்குமார் திருவண்ணாமலையில் இருக்கார், அவர் எங்களுடைய குருநாதர். அவர் வந்து இந்த ஒரு நாணயத்தை நீங்கள் ராஜகோபுரம் கட்டுற பணிக்காக உங்ககிட்ட ஒப்படைக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாணயத்தை எடுத்து அவர் கையில் கொடுக்குறோம். கொடுத்த உடனே அந்த நாணயத்தை அவர் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கார். பார்த்துட்டே இருந்துட்டு அவர் சொல்கிறார், உங்களுடைய குருநாதருக்கு இந்த காரியத்தில் உள்ள ஒரு ஒரு ஈர்ப்பு எனக்கு நல்லா தெரியுது. இந்த காரியத்தில் அவருக்குள்ள ஒரு சிரத்தை எனக்கு நல்லா தெரியுது. எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய முடியுமான்னு கேட்குறாரு. என்ன சுவாமின்னு சொல்லி கேட்குறோம். ஒரு நாளைக்கு உங்கள் குருநாதர்கிட்ட எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்டார். ஒரு நாளைக்கு 10 பேர் வருவாங்க, ஒரு சமயத்துக்கு 100 பேர் 200 பேர் கூட வருவாங்க சாமி அப்படின்னு சொல்லும்போது, வர்றவங்ககிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி ஏதாவது இந்த பணத்தை எனக்கு அனுப்ப முடியுமா? ஏன்னா எனக்கும் வயசாகிடுச்சு, என் காலத்துக்குள்ளே இந்த ராஜகோபுரத்தை கட்டி முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். இது இந்த 7வது ஸ்டேஜோட அப்படியே நிற்கிது, மேலே வரமாட்டேங்குது, பணமே வரலை. நீங்கள் உங்கள் குருநாதர்கிட்ட சொல்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாப்புல. சொல்கிறேன் சாமின்னு சொல்லிட்டு போகிறோம். அடுத்த மாதம் நேராக சுவாமிகிட்ட போகிறோம். சாமிகிட்ட போயிட்டு இந்த மாதிரி பார்த்தோம் சாமி, நீங்கள் கொடுத்த ஒரு ரூபா நாணயத்தை கொடுத்தோம், இந்த மாதிரி அவர் சொன்னார் சாமி அப்படின்னு சொல்லும்போது, oh father has not given this work to this beggar, அப்பா இந்த வேலையை இந்த பிச்சைக்காரனுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு அன்பர் வந்து அவர் விடப்பட்டு போகிறாரு. கொஞ்சம் பணத்தை வந்து சாமியுடைய திருவடியில் வச்சு நமஸ்காரம் பண்ணி வச்சுட்டு போகிறாரு. அந்த பணத்தை எடுத்து அப்படியே என் கையில் கொடுத்தாரு சுவாமி. அந்த பணத்தை நீ வந்து ஜிஎஸ் சுவாமிகளுக்கு அனுப்பிச்சிரு. ஜிஎஸ் சுவாமிகளுக்கு அனுப்பிச்சிட்டு, இது இந்த பிச்சைக்காரனால் இப்போ முடிஞ்சது, இதெல்லாம் அப்பா பார்த்துக்குவார், ஜிஎஸ் சுவாமிகள் காலத்துக்குள்ளேயே அதை கட்டி முடிச்சிருவார், ஒன்றும் பயம் தேவையில்லை, அப்பா எல்லாம் பார்த்துக்குவாருங்கிறாரு. நாங்கள் கொண்டு போய் இதை கொண்டு போய் மணி ஆர்டர் அனுப்பிச்சிட்றேன். அது வந்து 1000 ரூபாய்க்கு மேலே இருந்தது. அதனால் 2 மணி ஆர்டராக அனுப்பிச்சேன் நான். அப்போ வந்து 1000 ரூபாய்க்கு மேலே ஒரே மணி ஆர்டர் அனுப்ப முடியாது, 2 மணி ஆர்டர் அனுப்பிச்சேன். சுவாமி விலாசத்துக்கே போட்டு அனுப்பிச்சேன் நான். அது போய் சேர்ந்துச்சு. இந்த சம்பவம் நடந்த ஒரே வாரத்தில் ஒரு பெரிய ஒரு யார், இளையராஜா அந்த 7வது கட்ட அந்த கோபுர இதை வந்து முழுக்க பணம் கொடுத்தார். முழுக்க பணம் கொடுத்து அந்த 7வது கட்ட இதை வந்து ராஜகோபுரம் வந்து முடிவடைஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொய்வு இல்லாமல் அந்த இதுக்கு கோபுரம் ராஜகோபுரம் வளர்ந்து முழுமையடைஞ்சு கும்பாபிஷேகம் நடந்து அற்புதமாக நடந்தது. ஆனால் அந்த எந்த கட்டத்தில் தடுமாறி நின்னதோ அந்த கட்டத்தில் சுவாமி இந்த ஒரு ரூபா நாணயத்தை கொடுத்து அவர்கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து அந்த பணம், அந்த 1000 சில்லற ரூபா பணத்தையும் எடுத்து அவருக்கு மணியாளர் அனுப்பி வச்சு, இது நடந்த ஒரு வாரத்திலேயே இளையராஜாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதோ தெரியாது. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க சாமி சொல்லித்தான் அவர் கொடுத்தாருங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியாது அது. ஆனால் அந்த 7வது நிலை முழுமை அடையிறதுக்கு உண்டான பணத்தை பூராமே இளையராஜா தான் கொடுத்தார். அந்த பணத்தை கொடுத்ததுக்கப்புறம் மேற்கொண்டு மற்ற நிலைகளெல்லாம் தன்னால் பணம் வர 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 கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ சுவாமியினுடைய ஈடுபாடு அதில் அவ்வளோ தீவிரமாக இருந்தது. அதே இளையராஜா நம்ம ஆசிரமத்துக்கு அது முழுமையடைகிறதுக்கு கொஞ்சம் பணம் தேவையாக இருந்தது. அந்த பணத்தையும் சுவாமி அவர்கிட்ட தான் வாங்க சொன்னார். அவரும் கொடுத்தார். கேட்ட உடனே உடனே கொடுத்தார். நம்முடைய ஆசிரமமும் முழுமையடைஞ்சதுக்கு காரணம் இளையராஜா பணத்தினால தான்.
ஸோ ஒரு வகையில் ஸ்ரீரங்கம் கோபுரத்துக்கும் நம்முடைய ஆசிரமத்துக்கும் ஒரு வகையில் ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தொடர்பு, ஒரு ஜீயர் சாமிகளுக்கும் சாமிக்கும் எல்லாம் அந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை ஞானிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புடையவங்க தாங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ இதுதான் தொடர்பு.